சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோர் ஆகியோர் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் சிக்கியிருக்கும் நிலையில் விண்வெளி வீரர்களை மீட்டு வர நாசா விஞ்ஞானிகளிடம் யோசனை கேட்டுள்ளது. என்ன நடந்தது இது குறித்து இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம். அமெரிக்காவின் போயிங் நிறுவனம் தயாரித்த ஸ்டார்லைனர் விண்கலம் மூலம் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோர் ஆகியோர் கடந்த ஜூன் 5ஆம் தேதி சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்திற்கு சென்றனர். ஆய்வுப் பணிகளை முடித்துவிட்டு வெறும் 8 நாட்களில் பூமி திரும்பியிருக்க வேண்டிய நிலையில் சுனிதா வில்லியம்ஸ் சென்ற விண்கலத்தில் ஹீலியம் வாயு கசிவு கண்டறியப்பட்டது. விண்வெளியிலேயே இந்த பிரச்சனையை சரி செய்யும் பணிகள் நடைபெற்றன. ஆனால் அதில் முன்னேற்றம் ஏற்படவில்லை. இதனால் விண்கலம் மட்டும் பூமிக்கு திரும்பிய நிலையில் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோர் இருவரும் சர்வதேச விண்வெளி மையத்திலேயே தொடர்ந்து தங்கியுள்ளனர். அவர்கள் அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதத்தில்தான் ஸ்பேஸ் எக்ஸின் க்ரூ 9 விண்கலம் மூலமாக பூமிக்கு திரும்ப முடியும். இதனால் 6 மாதத்திற்கு மேலாக அவர்கள் விண்வெளியிலேயே தங்கியிருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் சுனிதா வில்லியம்ஸின் சமீபத்திய புகைப்படங்கள் வெளியானது. அதில் சுனிதா வில்லியம்ஸ் உடல் எடை குறைந்து மிகவும் மெலிந்து காணப்பட்டார். கன்னங்கள் ஒட்டி எலும்பும் தோலுமாய் சுனிதா காணப்பட்ட புகைப்படம் ஒன்றை தான் கண்டு மூச்சடைத்து போனதாக சுனிதாவின் சக ஊழியரான நாசாவை சேர்ந்த ஒருவர் தெரிவித்திருந்தார். இதனையடுத்து பல்வேறு ஊடகங்களும் சுனிதாவின் உடல்நிலை குறித்து கேள்வி எழுப்பின. இந்நிலையில் சுனிதா வில்லியம்ஸ் இது முற்றிலும் தவறான தகவல் என மறுத்திருந்தார். தான் ஏற்கனவே இருந்த அதே உடல் எடையுடன் தான் இருப்பதாகவும் உடற்பயிற்சி கடுமையாக செய்து வருவதால் உடல் எடை குறைந்தது போன்ற தோற்றம் பார்ப்பவர்களுக்கு ஏற்படுவதாகவும் விளக்கமளித்திருந்தார். இந்நிலையில்தான் நாசா தற்போது விண்வெளி வீரர்களை மீட்டு வர நல்ல யோசனையாக தெரிவிக்கும்படி விஞ்ஞானிகளுக்கு அழைப்பு விடுத்துள்ளது. சிறப்பான யோசனைக்கு 17 லட்சம் ரூபாய் பரிசு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க விண்வெளி ஆய்வு நிறுவனமான நாசா சார்பில் பல்வேறு ஆய்வு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு உள்ளன. விண்வெளிக்கு செல்வது, நிலவுக்கு செல்வது, விண்வெளி ஆய்வு நிலையம் செல்வது, வேற்று கிரகங்களுக்கு செல்வது போன்ற திட்டங்கள் இவற்றில் அடங்கும். இவ்வாறு வீரர்களை விண்வெளிக்கு அனுப்பி வைக்கும் போது பல்வேறு சிக்கல்களை நாசா எதிர்கொள்கிறது. தற்போதும் கூட விண்வெளி ஆய்வு நிலையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்ட சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்ட இருவரை உடனடியாக மீட்க முடியாத நிலை நாசாவுக்கு ஏற்பட்டுள்ளது. சுனிதா வில்லியம்ஸும் வில்மோரும் பத்திரமாக அடுத்த வருடம் பிப்ரவரி மாதத்திலாவது பூமி திரும்புவார்களா? நாசா என்ன செய்ய காத்திருக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.